வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த பதிவில் கிருஷ்ணஜெயந்தி தினத்தன்று கிருஷ்ண பகவானுக்கு மிகவும் பிடித்தமான எந்த பொருட்களை வைத்து வழிபாடு செய்ய வேண்டும், எந்த ஒரு முக்கியமான தீபத்தை நீங்கள் எந்த நேரத்தில் ஏற்றி வைத்து வழிபாடு செய்ய வேண்டும், பூஜை செய்வதற்கான உகந்த நேரம் எது என்பதை பார்க்கலாம். இந்த வருடம் வரக்கூடிய கிருஷ்ணஜெயந்தி தினத்தன்று கிரகநிலையோட அமைப்பு மற்றும் யோகமானது மிக சிறப்பாக இருப்பதால் பல வருடத்துக்கு ஒரு முறை இந்த யோகம் மற்றும் இந்த கிரகநிலையோட அமைப்பானது அமைய பெறுகிறது. அதனால் இந்த வருடம் வரக்கூடிய கிருஷ்ணஜெயந்தி தினமானது பல வருடத்துக்கு ஒரு முறை வரக்கூடியது. மிகவும் சக்தி வாய்ந்தது, மிகவும் அற்புதம் வாய்ந்தது. மகாவிஷ்ணுவுடைய அவதாரமான கிருஷ்ண பகவான் ஆவணி மாதம் தேய்பிறை அஷ்டமி மற்றும் ரோகிணி நட்சத்திரம் இந்த இரண்டுமே ஒன்று கூடிய நாளில்தான் கிருஷ்ண பகவான் அவதரித்தார். அன்றைய தினத்தில்தான் கிருஷ்ண ஜென்மாஷ்டமி மற்றும் கிருஷ்ண ஜெயந்தியாக கொண்டாடப்படுகிறது. கிருஷ்ணஜெயந்தி தினத்தன்று கிருஷ்ண பகவானுக்கு மிகவும் பிடித்தமான ஒரு சில பொருட்களை வைத்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது வீடுகளில் மகிழ்ச்சி மற்றும் செல்வ வளமானது அதிகரிக்கும். கிருஷ்ண பகவானுடைய பரிபூர்ண அருளாசியானது கிடைக்கும். அன்றைய தினத்தில் கிருஷ்ண பகவானை உங்கள் வீடுகளுக்கு வரவேற்கும் விதமாக அரிசி மாவை கொண்டு வாசல் முதல் உங்கள் வீடு வரை கிருஷ்ண பகவானுடைய பிஞ்சு பாதங்களை நீங்கள் வரைய வேண்டும். கிருஷ்ண பகவானுடைய திருவுருவப்படம் அல்லது சிலைக்கு நீங்கள் மஞ்சள் குங்குமம் வைத்து பூக்களை கொண்டு அலங்கரித்துக் கொள்ள வேண்டும். சிலை வைத்து வழிபாடு செய்யக்கூடியவர்கள் நீங்கள் அன்றைய தினத்தில் அபிஷேகம் செய்து வழிபாடு செய்ய வேண்டும். பால், தேன், சர்க்கரை, நெய் மற்றும் தயிர் இந்த 5 பொருட்களை கொண்டு நீங்கள் அபிஷேகம் செய்து வழிபாடு செய்ய வேண்டும். இதை தவிர நீங்கள் அன்றைய தினத்தில் எந்த 5 பொருட்களை வைத்து வழிபாடு செய்ய வேண்டும் என்பதை பார்க்கலாம். கிருஷ்ண பகவானுடைய அடையாளமாக கருதப்படக்கூடிய மயிலிறகை நீங்கள் அன்றைய தினத்தில் கட்டாயம் வைக்க வேண்டும். கிருஷ்ண பகவானுடைய கிரீடத்தில் எப்பொழுதுமே மயிலிறகானது இருந்து கொண்டே இருக்கும். அதனால் அன்றைய தினத்தில் நீங்கள் கிருஷ்ண பகவானுக்கு நீங்கள் குறைந்தது 5 மயிலிறகை வைத்து நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும். இயற்கையாகவே மயிலிறகுக்கு தெய்வ சக்தியானது அதிகமாகவே இருக்கும். மயிலிறகு இருக்கக்கூடிய இடங்களில் எதிர்மறை ஆற்றலானது நீங்கி நல்ல ஒரு நேர்மறை ஆற்றலானது அதிகரிக்கும். அதனால் அன்றைய தினத்தில் நீங்கள் மயிலிறகை வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். கிருஷ்ணஜெயந்தி தினத்தன்று கிருஷ்ண பகவானுக்கு வைத்து வழிபாடு செய்த இந்த மயில் இறகுகளை நீங்கள் மறுநாள் இந்த மயில் இறகுகளை நீங்கள் எடுத்துக்கொண்டு உங்களுடைய வீடுகளில் நீங்கள் உங்களுடைய நிலை வாசலில் நீங்கள் வைக்கலாம், அல்லது உங்களுடைய கல்லா பெட்டி பணம் வைக்கக்கூடிய இடங்களில் வைக்கலாம், அல்லது உங்கள் பீரோவில் வைக்கலாம். இதை தவிர உங்கள் வீடுகளில் எங்கு வாஸ்து தோஷம் இருக்கிறதோ அந்த இடங்களில் நீங்கள் வைக்கலாம். இரண்டாவதாக கிருஷ்ண பகவானுடைய தனி அடையாளமாக விளங்கக்கூடிய புல்லாங்குழல். புல்லாங்குழலானது கிருஷ்ண பகவானுக்கு மிகவும் பிடித்தமானது. அதனால் அன்றைய தினத்தில் நீங்கள் புல்லாங்குழலை வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். கிருஷ்ணஜெயந்தி தினத்தன்று கிருஷ்ண பகவானுக்கு ஒரு புல்லாங்குழலை வைத்து நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது வீடுகளில் இருக்கக்கூடிய வாஸ்து தோஷம் மற்றும் எதிர்மறை ஆற்றலானது நீங்கும், வறுமை நீங்கி செல்வ செழிப்பானது அதிகரிக்கும்.
கிருஷ்ணஜெயந்தி தினத்தன்று கட்டாயம் இந்த ஒரு பொருளை வைத்து நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும். கிருஷ்ண பகவானுக்கு இந்த ஒரு பொருளானது மிக மிக விருப்பமானது. இதை தவிர இந்த ஒரு பொருள் இல்லாமல் கிருஷ்ண பகவானுடைய வழிபாடானது முழுமை அடைய முடியாது. அதனால் இந்த ஒரு பொருளை நீங்கள் வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். அந்த பொருளானது துளசி. துளசிக்கு ஈடு இணையாக எதுவுமே கிடையாது என்று கூட சொல்லலாம். கருந்துளசியை கொண்டு நீங்கள் கிருஷ்ண பகவானை நீங்கள் அன்றைய தினத்தில் வழிபாடு செய்வது அதி அற்புதமான பலன்களை பெற்றுத்தரக்கூடியது. கருந்துளசியை கொண்டு நீங்கள் அர்ச்சனை செய்தோ அல்லது மாலையாகவோ அணிவித்து வழிபாடு செய்ய வேண்டும். கருந்துளசி இலைகள் கிடைக்காதவர்கள் நீங்கள் ராமா துளசியை கொண்டு நீங்கள் அர்ச்சனை செய்தோ மாலையாகவோ அணிவித்து வழிபாடு செய்யலாம். கிருஷ்ண பகவானுக்கு அன்றைய தினத்தில் நீங்கள் கட்டாயம் அவுலை வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். அவுல் பாயாசம் அல்லது அவுலில் சிறிதளவு டைமண்ட் கற்கண்டுகளை நீங்கள் சேர்த்து நைவேத்தியமாக படைத்து கிருஷ்ண பகவானை நீங்கள் வழிபாடு செய்வது குபேர சம்பத்தை பெற்றுத்தரக்கூடியது. இதை தவிர நீங்கள் அன்றைய தினத்தில் கிருஷ்ண பகவானுக்கு நைவேத்தியமாக இந்த 5 பொருட்களை நீங்கள் கட்டாயம் வைக்க வேண்டும். பால், தயிர், மோர், நெய் மற்றும் வெண்ணெய். இந்த 5 பொருட்களை நீங்கள் கட்டாயம் வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். இதை தவிர கிருஷ்ண பகவான் உணவு பிரியர் என்பதால் பலவிதமான உணவுகள், அதாவது பலகார வகைகளை நீங்கள் செய்து நைவேத்தியமாக படைக்க வேண்டும். அதிலும் குறிப்பாக கிருஷ்ண பகவானுக்கு நெய் மற்றும் பாலால் செய்யப்பட்ட பலகார வகைகள் மற்றும் உணவுகளானது மிகவுமே பிடித்தமான ஒரு உணவாக கருதப்படுது. பூஜை செய்வதற்கான உகந்த நேரம் எது என்பதை பார்க்கலாம். கிருஷ்ண பகவானுடைய அவதாரமானது நள்ளிரவு 12 மணிக்கு நிகழ்ந்ததால் அன்றைய தினத்தில் கிருஷ்ண பகவானை நீங்கள் இரவு நேரத்தில் பூஜித்து வழிபாடு செய்வது மிக மிக விசேஷமானது. நீங்கள் வழிபட வேண்டிய நாளானது 26 திங்கட்கிழமை என்று நள்ளிரவில் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும். 26 திங்கட்கிழமையன்று நள்ளிரவு 12 மணி முதல் 12:45 மணி வரை பூஜை செய்வதற்கான மிகவும் அற்புதமான ஒரு நேரமாக கருதப்படுது. சரியாக இந்த நேரத்தில் நீங்கள் இந்த ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து கிருஷ்ண பகவானிடம் உங்களுடைய வேண்டுதல்கள், கோரிக்கைகளை நீங்கள் வைத்து வழிபாடு செய்யும் பொழுது நிச்சயமாக அந்த வேண்டுதல்கள் மற்றும் கோரிக்கையானது கூடிய விரைவில் நிறைவேறும். ஒரு மண் அகல்விளக்கு ஒன்றை எடுத்துக்கொண்டு அந்த மண் அகல்விளக்குக்கு மஞ்சள் குங்குமம் வைக்க வேண்டும். தூய்மையான பசும் நெய்யை விட்டு நீங்கள் பஞ்சு திரியை கொண்டு நீங்கள் இந்த தீபத்தை ஏற்றி வைத்து இந்த தீபத்தில் நீங்கள் 2 ஏலக்காய், 2 கிராம்பு, உடைப்படாமல் இருக்கக்கூடிய 2 கிராம்பை சேர்க்க வேண்டும். மூன்றாவதாக உடைப்படாமல் இருக்கக்கூடிய பச்சரிசியை நீங்கள் சேர்க்க வேண்டும். 5 அல்லது 6 என்ற எண்ணிக்கையில் பச்சரிசியை நீங்கள் சிறிதளவு சேர்க்க வேண்டும். இந்த 3 பொருளை ஒன்றாக சேர்த்து இந்த தீபத்தை ஏற்றி வைத்து கிருஷ்ண பகவானை வழிபாடு செய்வது கிருஷ்ண பகவானுடைய அருள் மற்றும் சகல விதமான சௌபாகியங்களை பெற்றுத்தரக்கூடியது.